அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்து தனது அறையில் அமர்ந்திருந்தான் ரமேஷ். மாலை நேரத்தில் அவனது மனைவி கதவை திறந்து உள்ளே வந்தாள். கையில் ஆடைகள் வாங்கிய பைகளை பிடித்தபடி வீட்டுக்குள்ளே வந்து நின்று சந்தோஷ பெருமூச்சு விட்டபடி இருந்தாள். அவளை பார்த்ததும் ரமேஷின் புருவம் உயர்ந்தது. என்ன அனு, மீண்டும் கடைகளுக்கு போனாயா என்று கோபமான தோணியில் கேட்டான் ரமேஷ். ஆனால் அனு தன் சந்தோஷத்தில் மெய் மறந்து இருந்தாள். பைகளை அங்கேயே வைத்துவிட்டு, ரமேஷ், இன்னைக்கு போன கடையில நிறைய ஆஃபர் இருந்துச்சு, அதான் பிடிச்ச மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னோட தோழிகளுக்கு நிகரா நான் துணி போடணும்ல, அதான் இன்னைக்கு ஓரளவு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் நகையெல்லாம் எப்படி வாங்குறது என்று யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்றாள். எத்தனை தடவை சொல்றது பணத்தை விரயமாக்காதே என்று, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் அனு என்று சொல்லி கோபப்பட்டான். கணவன் திட்டுவதை கேட்ட அணுவின் ஆர்வம் குறைய தொடங்கியது. அவள் மெதுவாக, ரமேஷ், எல்லா விசேஷங்களிலும் என் நண்பர்கள் விலை உயர்ந்த ஆடைகள் மற்றும் நகைகளை அணிந்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு நகை இல்லாவிட்டாலும் ஆடைகளையாவது எடுத்துக்கொண்டால் என்ன தப்பு என்றாள் அனு. ரமேஷின் கோபம் மேலும் அதிகரித்தது. உனது தோழிகளை பார்த்து வீட்டை கொளுத்தி விடாதே, அவர்கள் எல்லாம் பணத்தின் மேல் தூங்குபவர்கள். ஆனால் என் வருமானம் அப்படி இல்லை. இதுக்கு மேல் என் கோபம் கடுமையாக மாறிவிடும், அவ்வளவுதான் சொல்வேன் என்று சினம் கொண்டு பேசினான் ரமேஷ். முகத்தை சுளித்துக் கொண்டு அனு அந்த பக்கம் திரும்பிக் கொண்டாள். அப்போது அவளுடைய போனிற்கு தந்தையிடமிருந்து கால் வந்தது. போனை எடுத்தவுடன், மகளே என்றார் தந்தை ராஜு. எனக்கு உடம்பு சரியில்லை அம்மா, டாக்டரிடம் போக வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னால் தனியாக செல்ல முடியவில்லை என்று சொன்னார். அனு ஒரே மகள், சகோதர சகோதரிகள் கிடையாது. அவருடைய தாய் போன வருடம் இறந்து விட்டார். அதன் காரணமாக அவருடைய தந்தை தனியாக கிராமத்து வீட்டில் வாழ்ந்து வருகிறார். அனு, அப்பா கவலைப்படாதீங்க, பக்கத்து வீட்டு பெரியப்பா மகன் ராஜா கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க என்றாள். சரி மகளே, நான் அவரை கூப்பிட்டு பார்க்கிறேன் என்று லேசான இருமலுக்கு இடையே பதில் அளித்தார். சோகமான அந்த குரலை கேட்டு அணுவுக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. ராஜு அங்கு சென்று பார்த்துவிட்டு வந்து, அவர்கள் வீடு பூட்டி உள்ளது மகளே, என்ன செய்வது என்று தெரியவில்லை, தனியாக சென்றால் மயக்கம் வருவது போல் உள்ளது என்றார். சரியப்பா, இருங்கள், நான் ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன், கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், நான் அப்புறம் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தாள். உடனே அவள் கணவன் ரமேஷை பார்த்து, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, யாரும் பார்த்து கொள்ள அங்கே இல்லை, எனவே அப்பாவை இங்கே கூட்டி வர நினைக்கிறேன் என்று சொல்லி கவலைப்பட்டாள். இதை கேட்ட ரமேஷ் ஒரு கணம் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் மனதில் கோபங்கள் சூழ்ந்தது போல் தோன்றியது. இப்ப இந்த செலவு வேறையா என்று நினைத்து அவன் கண்களில் எரிச்சல் தெரிந்தது. அதெல்லாம் ஒன்னும் பண்ணாது அனு, அது இந்த சீசனுக்கு எல்லோருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது, அப்புறமா அதுவே சரியாகிடுது. அப்பாவை சுடுதண்ணி குடிச்சிட்டு மாத்திரை வாங்கி போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லு, சரியாகிவிடும். தவிர இங்க நகரத்துல புகை அது இதுன்னு ஒரே பொல்யூஷன் வேற இருக்கு, கிராமத்துலதான் அவருக்கு செட் ஆகும் என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தான்.
அனு ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். ஆமாம் அனு, கிராமத்தில் இருப்பவர்களுக்கு நகரம் செட் ஆகாது. அங்கேயே இருப்பதுதான் அவருக்கு சரியாக இருக்கும். இப்படி சொல்லிக் கொண்டிருந்த கணவனின் பேச்சை கேட்டு தலையசைத்து விட்டு சோகமாக அறைக்குள் நுழைந்தாள். அப்பாவின் உடல்நிலையை நினைத்து மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள் அவள். அவளது சோகமான நிலையை பார்த்த ரமேஷ், சரி அனு, உனது கஷ்டம் எனக்கு புரிகிறது. வயசானால் இந்த பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும். 2 நாள் கழித்து உன்னை கிராமத்தில் கொண்டு போய் விடுகிறேன் என்றான். அதற்கு அனு, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கிராமத்தில் அவ்வளவு முன்னேற்றம் அடைந்த மருத்துவமனைகள் இல்லை. ஏதாவது மருந்து வேணும்னா நகரத்துக்கு தான் போகணும். அதனாலதான் எனக்கு கவலையா இருக்கு என்று பதில் அளித்தாள். ஓரிரு நாட்கள் கடந்தன. அனு தனது தந்தையை அழைக்கும் போதெல்லாம் அவரது பலவீனமான குரல் கேட்கும். அப்பா, இப்ப எப்படி இருக்கீங்க என்று அவள் கேட்டதற்கு அவர் மெதுவாக, மகளே, நான் இன்னும் அப்படியே தான் இருக்கிறேன் என்றார். ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் மருந்து கடையில் அவ்வளவாக மருந்துகள் இல்லை அம்மா. அவைகளை சாப்பிட்டால் எனக்கு உடம்பு குணமாவது போல் கொஞ்சம் கூட தெரியவில்லை. முன்னேற்றம் அடைந்த மருத்துவமனைகள் நகரத்தில் இருக்கின்றன. அங்கே போய் முழுவதும் பரிசோதனை செய்து கொண்டால் சரியாவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிகிறது மகளே. தனியாக என்னால் செல்ல முடியவில்லை. நீங்கள் இருவரும் வந்தால் நல்லாயிருக்கும் என்றார் அப்பா. கவலைப்படாதீங்க அப்பா, நான் பேசி கொஞ்சம் ஏற்பாடு செய்கிறேன் என்றாள். போனை வைத்ததும் அனு நேராக ரமேஷிடம் சென்றாள். அப்பாவின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. நாம் கிராமத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அங்கு சென்று அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லலாம் என்றாள். ஒரு கணம் யோசித்த ரமேஷின் முகம் சுருண்டது. கடுப்பான தோணியில் சொன்னான், அனு, நீ அவரை பற்றி கவலைப்படுகிறாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் உண்மையிலேயே எனக்கு ஆபீஸ் ஒர்க் நிறைய இருக்கு. இப்போதைக்கு அவ்வளவு தூரம் போற அளவுக்கு, அங்கே போய் நேரம் ஒதுக்குற அளவுக்கு சூழ்நிலை இல்லை. பக்கத்து வீட்டுல யாராச்சும் இருந்தா இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போக சொல்லு என்றான். அனு மௌனமாகி கனத்த மனதுடன் சமையலறை வேலைக்கு சென்றாள். அவள் போனதும் நாற்காலியை ஒதுக்கி தள்ளிவிட்டு கோபமாக முணுமுணுக்க ஆரம்பித்தான் ரமேஷ். வயசான காலத்துல பெருசு நம்மளை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணும் போல இருக்கே. தினமும் போன் பண்ணி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக சொல்லி சாவடிக்குது. ஏன் அந்த கிராமத்துல வேற யாருமே இல்லையா என்றபடி பேசிக்கொண்டான். சிறிது நேரம் கழித்து காலை உணவை சாப்பிட்டு விட்டு அலுவலகம் கிளம்பினான். அவன் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்காக அனு கதவை திறந்ததும் வீட்டின் முன்பு பக்கத்தில் வீட்டில் குடியிருக்கும் திவ்யா நின்று கொண்டிருந்தாள். சில இனிப்புகளை கையில் வைத்துக் கொண்டு, அக்கா, இந்த இனிப்புகளை நானே என் கையால் செய்திருக்கிறேன், சாப்பிட்டு பாருங்கள் என்றாள். கொஞ்சம் சிரித்தபடி அந்த இனிப்புகளை எடுத்து கையில் வைத்துக் கொண்டாள் அனு. அவளது சோகத்தை உணர்ந்த திவ்யா, அக்கா என்னாச்சு என்றாள். என் அப்பாவுக்கு ரத்த அழுத்தம் இருக்கிறது, ஆஸ்துமாவும் இருக்கிறது. மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் கிராமத்து வீட்டில். ஆனால் என்னால் அங்கு செல்ல முடியாத சூழ்நிலை. அவரும் என்னை அழைத்துச் செல்ல மறுக்கிறார். நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றாள். அதற்கு திவ்யா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அக்கா, இருங்க, நான் எனது கணவர் குமாரை வர சொல்கிறேன் என்று சொல்லும் போது குமார் வீட்டுக்குள்ளே வந்தான்.
விஷயத்தை கேள்விப்பட்டவுடன், அனு வாருங்கள், கிராமத்து வீட்டிற்கு நான் அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனது காரை எடுத்து வந்தான். ஐயோ, உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்று அனு சொல்ல, இதுல என்ன சிரமம் இருக்கு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதைவிட வேறு எதுவும் பெரிதில்லை என்றான் குமார். நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாவிட்டால் வேறு யார் செய்வார்கள் என்றாள் திவ்யா. பின்பு மூவரும் சேர்ந்து கிராமத்து வீட்டிற்கு சென்று அணுவின் அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்து தேவையான மருந்துகளை வாங்கி வீட்டில் தங்க வைத்துவிட்டு வந்தனர். சில நேரங்களில் கடவுள் தேவையான உதவியை கேட்காமலே அளிக்கிறார் என்று அனு தன் மனதில் எண்ணிக்கொண்டாள். வேறு ஏதாவது தேவை என்றால் உடனே சொல்லுங்கள், எப்போ வேணும்னாலும் கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு திவ்யா மற்றும் குமார் வீடு திரும்பினர். அனு கிராமத்திலிருந்து வீடு திரும்பும் போது மாலை 7 மணி ஆகிவிட்டது. உள்ளே வந்தவுடன் கட்டிலில் அமர்ந்தாள். ரமேஷ் டிவி பார்த்து கொண்டிருந்தான். இப்போது அப்பாவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டான். பரவாயில்லை, இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்ததால் மருந்துகள் எழுதி கொடுத்துள்ளனர். அதை சாப்பிட்டால் முன்னேற்றம் அடையும் என்று நினைக்கிறேன். கொஞ்ச நாட்களாக சொத்து பிரச்சனையில் அலைந்து திரிந்தார். கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைந்து திரிந்ததால் தான் உடல்நிலை கெட்டுவிட்டது. ஆனால் நல்லது என்னன்னா சொத்து அப்பாவுக்கு தான் சொந்தம் என்று தீர்ப்பு கிடைச்சிருக்கு என்று கூறினாள். கிராமத்து வீட்டுக்கு போய் வந்ததால் தான் இந்த விஷயம் தெரிந்தது என்றாள் அவள். அந்த சாலையோர சைட்டுகள் சம்பந்தமான நிலவழக்கா ஒரு 4-5 வருஷமா நடந்துகிட்டு இருந்துச்சே அதுவா என்றான். ஆமாம், அதுதான் என்றாள் அனு. அவன் கண்கள் விரிந்தன. சற்று முன்னோக்கி சாய்ந்து, அதன் விலை பல கோடி வருமே, தீர்ப்பு கிழவன் பக்கம் கிடைக்காது என்றல்லவா நினைத்திருந்தேன், ஆனால் பரவாயில்லை, கிடைச்சிருச்சு என்று நினைத்தபடி ஆச்சரியமடைந்தான். ரமேஷுக்கு திடீரென்று புதையலின் சாவி கிடைத்தது போல் உணர்ந்தான். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான உற்சாகமும் மகிழ்ச்சியும் தோன்ற, சூப்பர், இது மிகவும் நல்ல செய்தி என்றான். அப்பா சொத்தை என்ன செய்வார் என்று கேட்டான். சொத்தை விற்றால் பணம் கிடைக்கும், ஆனால் அப்படி அப்பா செய்வாரா என்று எனக்கு தெரியவில்லை. நமக்கு பணம் கொடுத்து ஆதரவளிக்க அப்பாவுக்கு விருப்பம் இருக்காது போல் தெரிகிறது என்றாள். ரமேஷ் சீரியஸாக இருப்பது போல் நடித்து, உண்மைதான் என்றான். ஆனால் அத்தகைய பெரிய முடிவுகளில் சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த சொத்து அவரின் கடின உழைப்பு, நாம் எதற்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றான். ஆனால் அவன் மனதில் ஒரு பயம் இருக்கிறது. அணுவின் மாமன் மகன் அவரை தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொண்டு நிலத்தை கையகப்படுத்தி விடுவானோ என்ற பயம் உள்ளுக்குள் இருந்தது. எப்படி இருந்தாலும் என் மனைவிதான் ஒரே மகள், அந்த நிலத்தில் நமக்கு மட்டுமே உரிமை உள்ளது என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டான். இரவு சமையலறை வேலையை முடித்துக்கொண்டு அனு அறைக்குள் வந்தபோது மடிக்கணினியுடன் ரமேஷ் அமர்ந்திருந்தான். அவனது கவனம் இங்கே இல்லாததை அனு கவனித்தாள். என்ன எதுவோ யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? வேலை முடிந்து விட்டது என்றால் அதை எடுத்து வைத்துவிட்டு தூங்குங்க என்றாள். அப்போது ரமேஷ், உன் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அதை பற்றி எனக்கு யோசனை வருகிறது. அவர் வயதான பின்பும் மிகவும் கஷ்டப்படுகிறார். நாம் ஏன் அவரை இங்கு அழைத்து வந்து வைக்கக்கூடாது என்றான். நான் முன்பே கேட்டு பார்த்தேன் உங்களை, நீங்கள் தான் சம்மதிக்கவில்லை. வேலை வேலை என்று சொன்னீர்கள் என்றாள் அனு.
ஆம், நான் அப்போது கொஞ்சம் பிஸியாகத்தான் இருந்தேன். ஆனால் அவரை பார்த்துக் கொள்வது நமது கடமைதானே என்றான். நீங்கள் தான் கிராமத்து சூழ்நிலையில் இருந்து இங்கே வந்தா செட் ஆகாதுன்னு சொன்னீங்க என்றாள். சிறிது நாட்களுக்கு பிறகு எனது மாமன் மகன் வைஷ்ணவ் வீட்டுக்கு வருவான், அப்பாவை அவன் பார்த்துக் கொள்வான் என்றாள். நாம் எதுக்கு மூணாவது ஆளை நம்பி இருக்கணும்? அவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும். அவரை பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. கூட்டிட்டு வந்து பாத்துக்கலாம், அவ்வளவுதான் என்றான் ரமேஷ். அவனுடைய வார்த்தைகளில் அனு சற்று ஆறுதல் கண்டாள். நீங்கள் சொல்வது சரிதான். இங்கே அவர் தங்கினால் அவர் நம் கண்ணுக்கு முன்னால் இருப்பார். மேலும் நாம் அவரை எல்லா வகையிலும் கவனித்துக் கொள்ள முடியும் என்று சம்மதித்தாள். ஆமாம் அனு, நீ இப்பவே போன் பண்ணு. வருகின்ற சனிக்கிழமை எனக்கு லீவு. அங்கே போய் அப்பாவை கூட்டிட்டு வந்துடலாம், சொல்லிரு என்றான். மறுநாள் காலை அனு தூக்கத்திலிருந்து எழுந்தபோது ரமேஷ் கிளம்பி இருப்பதை கண்டாள். இதை பார்த்த அனு அதிர்ச்சி அடைந்தாள். எழுந்தவுடனே, ஏன் இன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ் போகணுமா? இவ்வளவு காலையில ரெடி ஆயிட்டியே என்று கேட்டாள். இல்ல அனு, நான் இன்னைக்கு ஆபீஸ் போகல, லீவு எடுத்துட்டேன் என்றான். லீவா? ஏன், ஏதாவது விசேஷமா? ஆமா மனு, அப்பாவை கூட்டிட்டு வர கிராமத்துக்கு போகலாம் என்றான். ஆனால் ரமேஷ், சனிக்கிழமை தானே சொன்னீங்க, திடீரென போகலாம்னு சொல்றீங்க என்றாள். ஆம், எவ்வளவு சீக்கிரம் போறோமோ அவ்வளவு நல்லது என்றான். அவரது உடல்நிலை கேள்விக்குறியாக உள்ளது. இந்த விஷயத்துல எந்த தாமதத்தையும் அலட்சியத்தையும் நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்றான். இருவரும் கிராமத்து வீட்டிற்கு சென்றனர். அங்கே போய் தந்தையை அழைத்த போது, இங்குள்ள இயற்கை காற்றும் சூழ்நிலையும் எனக்கு பிடித்திருக்கிறது. அங்கு நகரத்தில் வந்து என்னால் இருக்க முடியும் என்று தோணவில்லை என்று சொல்லி தந்தை வர மறுத்தார். அங்கு நிறைய மருத்துவமனைகள் இருக்கிறது. அணு பக்கத்தில் நீங்கள் இருந்தால் மாத்திரை மருந்துகளை சரியாக அவள் எடுத்துக் கொடுப்பாள். உங்களை இங்கே விட்டுட்டு எங்களால் இருக்க முடியவில்லை என்று பாசமலர் தூவி பேசினான் ரமேஷ். அவனுடைய பிடிவாதத்தால் தந்தை வீட்டுக்கு வர சம்மதித்தார். தந்தை ராஜு அவர்கள் இருவருடன் நகரத்தில் உள்ள வீட்டிற்கு மாலை நேரத்தில் வந்தடைந்தார். அப்பாவுடைய கைகளை தனது தோளில் வைத்துக் கொண்டு காரில் இருந்து இறங்க உதவி செய்து வீட்டில் அமர வைத்தான் ரமேஷ். சத்தம் கேட்ட பின்பு பக்கத்து வீட்டில் இருந்த திவ்யா வீட்டை விட்டு வெளியே வந்தாள். வந்தவுடன் தந்தையை நலம் விசாரித்தாள். ராஜு வருகைக்கு பின்பு வீட்டின் சூழல் நன்றாக இருந்தது. ரமேஷ் அலுவலகத்திற்கு சென்று விடுவான். அனு வெளியில் பொருட்களை வாங்கவும் ஊர் சுற்றவும் சென்று விடுவாள். ஆனால் முழு நேரமும் திவ்யாதான் தந்தையுடன் இருந்தாள். தனிமையை போக்க முழுவதும் உதவி செய்தாள். திவ்யாவின் கணவரும் தந்தையின் நலம் விசாரித்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு செல்வான். நாட்கள் அப்படியே நகர்ந்தன. ஒரு நாள் மாலை அனைவரும் தேநீர் அருந்து கொண்டிருக்கும் பொழுது ரமேஷ் விஷயத்திற்கு வந்தான். மாமா, நீங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு பெரியவர்கள் இல்லாத குறை தீர்ந்து விட்டது. ஆனால் என் மனதில் ஒரே ஒரு குறை மட்டும் நீண்ட காலமாக நீடிக்கிறது என்றான்.
என்ன ரமேஷ், சொல்லு, என்னால் முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கிறேன் என்றார் ராஜு. மாமா, இந்த வீடு போதுமானதாக இல்லை. மிகவும் அடைப்பாக குறுகியதாக இருக்கிறது. குழந்தைகள் எல்லாம் ஹாஸ்டல்ல இருந்து வந்தால் வீடு கொள்ளாது. நான் பிசினஸ் ஆரம்பிப்பதற்காக நிறைய பணம் முதலீடு செய்து ஏமாந்து விட்டேன். புது வீடு வாங்க வேண்டும் என்ற உங்கள் மகளுடைய கனவை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றான். இந்த வீடு நன்றாகத்தானே இருக்கிறது என்று அவர் சொன்னதற்கு, எங்களுடைய நண்பர்கள் வீடு மிகவும் நவீனமாக கட்டப்பட்டது மற்றும் இது உங்கள் மகளுடைய ஆசை என்பதால் தான் நான் இந்த விஷயத்தை மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். மேலும் பெரிய வீடுகள் வாங்குவதற்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. அதை எப்படி புரட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இரவு பகலாக எனது வேலைகளை அதிகமாக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று புலம்பியபடி ஓரக்கண்களால் மாமனாரை பார்த்தான். இதை கேட்ட ராஜு தலையை ஆட்டியபடி, ஆமாம் ரமேஷ், நீ சொல்வது சரிதான். இப்போதெல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கும் செலவு அதிகமாகிவிட்டது என்றார். அதுதான் மாமா, புது வீடு வாங்கினாலும் அது பெரியதாக இருக்க வேண்டும். இப்போது குழந்தைகளும் வளர்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் தனி அறைகள் வேண்டும். எல்லாம் எப்படி நடக்கும் என்று புரியவில்லை. ரமேஷ் சொல்வதை கேட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார் ராஜு. டீ கோப்பையை மேஜையில் வைத்துவிட்டு, ரமேஷ் கவலைப்படாதே, என்னால் என்ன முடியுமோ அதை செய்கிறேன். என்ன வேண்டும் உனக்கு என்றார். இதை கேட்ட ரமேஷின் கண்கள் கலங்கின. மாமா, இது அவ்வளவு எளிதானது அல்ல, கோடிகள் சம்பந்தப்பட்டது என்றான். ரமேஷ், எனக்கு இருப்பது ஒரே மகள். எனது சொந்த பூமியை விற்ற பின்பு வரக்கூடிய பணம் அவளுக்குத்தானே சொந்தம் என்றார். இதை கேட்ட ரமேஷ் மகிழ்ச்சியை மறைத்து கொண்டு அணுவை பார்த்தான். மேலும், மாமா, அப்படியென்றால் சரி, நாங்கள் இருவரும் பில்லா போன்ற வீடுகளை தேட ஆரம்பிக்கிறோம் என்றான். சரி, தேடுங்கள், நான் பூமியை விற்பதை பற்றி புரோக்கர்களிடம் சொல்கிறேன் என்றார் அப்பா. மெயின் ஏரியாவில் அந்த பூமி இருந்ததால் 4 கோடிக்கு விலை முடிக்கப்பட்டது. அவர்களும் 1,80,00,000 ஒரு பெரிய வீட்டை பார்த்து பேசி முடித்தார்கள். வீட்டிற்கு தேவையான அட்வான்ஸ் தொகையும் இந்த பணத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அடுத்த மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் வைத்துக் கொள்ளலாம் என நாள் நிர்ணயித்து விட்டார்கள். அதற்கிடையில் வீட்டை நினைத்து ரமேஷும் அனுவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆரம்பத்தில் தந்தையை கவனித்து வந்த மகளும் மருமகனும் நாட்கள் நகர நகர அலட்சியம் செய்ய ஆரம்பித்தனர். அவரது உடல்நிலையும் சிறிது சிறிதாக மோசமடைய தொடங்கியது. தந்தை கட்டிலில் உட்கார்ந்து இருமிக் கொண்டிருப்பது பார்த்த அனு, அப்பா மருந்து சாப்பிடவில்லையா என்றாள். ஆம் மகளே, மருந்து தீர்ந்து நான் ரமேஷிடம் வாங்கி வரச் சொன்னேன். வேலை பிஸியில் அவர் வாங்கி வரவில்லை என நினைக்கிறேன் என்றார். ரமேஷிடம் அப்பா, சரி ரமேஷ், மருந்து பிறகு வாங்கிக் கொள்ளலாம். இப்போது என்னை மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள். ஒரு முறை பார்த்துவிட்டு சரியான மருந்தை எழுதி தருவார் அல்லவா என்றார்.
கார் சாவியை எடுத்துக்கொண்டு, மாமா காரில் அமருங்கள், அனு நீயும் வா என்றான். இருவரும் காரில் புறப்பட்டு போகும்போது, இன்று அந்த வீடு விற்பவர் உடனடியாக வெளியே செல்வதால் ரிஜிஸ்ட்ரேஷனை இன்றே வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்துவிட்டோம். நல்ல நாள் எல்லாம் பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் இன்னும் ஒரு மாதம் ஆகும் போல. எல்லா நாளும் நல்ல நாள் தான் என நினைக்கிறேன். இன்று உடனடியாக வங்கிக்கு செல்வோம், சென்று டிடி எடுத்து வருவோம் என்று சொல்லிவிட்டு காரை வேகமாக ஓட்டினான். டாக்டரிடம் போய்விட்டு போகலாமே என்று தந்தை சொல்ல, நேரத்திற்குள் ரிஜிஸ்ட்ரேஷனை முடிக்க வேண்டும் மாமா, முடித்துவிட்டு மாலை போய் கொள்ளலாம் என்றான். வங்கிக்கு சென்று டிடி எடுத்துக்கொண்டு வீட்டில் ராஜுவை இறக்கிவிட்டு பத்திரப்பதிவுக்காக இருவரும் செல்ல ஆரம்பித்தனர். மகளே, என் உடல்நிலை மிகவும் மோசமாகி வருகிறது, எனக்கு மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளது என்று சொல்ல அனு வேகமாக கூறினாள். அப்பா, நாங்கள் அதிக நேரம் எடுக்க மாட்டோம், நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்கள், விரைவில் மருத்துவமனை போய்விடலாம் என்று. தந்தை ராஜு கட்டிலில் இருமிக் கொண்டு படுத்திருக்க ரமேஷ் காரை ஸ்டார்ட் செய்து அணுவை கூட்டிக் கொண்டு பத்திரப்பதிவுக்கு கிளம்பினான். ராஜு தனியாக கட்டிலில் படுத்துக்கொண்டு இரும்பினார். மூச்சுவிட அவதிப்பட்டார். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாகி கொண்டிருந்தது. கையில் மருந்தும் இல்லை. அவருடைய இருமல் வரும் சத்தம் கேட்டு திவ்யா வெளியே வந்து பார்த்தாள். ஐயோ அப்பா, என்ன மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்கள் எங்கே போனார்கள் என்றாள் திவ்யா. அவர்கள் இருவரும் பத்திரப்பதிவிற்காக சென்றிருக்கிறார்கள். என்னால் மூச்சு கூட விட முடியவில்லை அம்மா, வீட்டில் மருந்துகளும் இல்லை என்றார். சிறிதும் தாமதிக்காமல் திவ்யா அவருடைய கணவனை அழைத்தாள். இருவரும் சேர்ந்து காரில் ராஜுவை அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே அவருக்கு முதல் உதவி அளிக்கப்பட்டது. சிறிது தாமதித்து இருந்தால் அவருடைய உயிருக்கு ஆபத்தாக முடிந்திருக்கும் என்று மருத்துவர் சொல்ல, ராஜு திவ்யா மட்டும் அழைத்து வராமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்தபடி நன்றி நிறைந்த கண்களால் பார்த்தார். திரும்பவும் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். ரமேஷும் அனுவும் வீட்டிற்கு வந்து நல்லபடியாக பத்திரப்பதிவு முடிந்தது, வீடு எங்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டனர். ஆனால் அவர்கள் தந்தையின் உடல்நிலை பற்றி சிறிதும் கவலை கொள்ளவில்லை. புதிய வீட்டிற்கு செல்ல இருவரும் ஆயத்தமானார்கள். தந்தையும் புதிய வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் அங்கு முன்பு போல அவர் மீது அக்கறை காட்டப்படவில்லை. சொகுசு வாழ்க்கை இருவரும் வாழத் தொடங்கினர். தந்தை எது கேட்டாலும், மாமா எனக்கு இப்போ நேரம் இல்லை, நாளைக்கு ஆபீஸ்ல இருந்து வரும்போது கொண்டு வர்றேன் என்ற பதிலை பலமுறை கேட்க இப்போது நம்பிக்கையை கைவிட்டதாக உணர்ந்தார் தந்தை. அனுவும் இப்போது அவரிடம் கவனக்குறைவாக இருந்தாள். அவள் பார்ட்டியில் அல்லது ஷாப்பிங்கில் மட்டுமே கவனமாக இருந்தாள். புது வீடு அணுவின் தந்தையின் மூலமாக அவனுக்கு கிடைத்ததால் அவளுடைய ஷாப்பிங்கிற்கு ரமேஷ் எந்த ஆட்சேபனையும் தெரிவிப்பதில்லை. நாட்கள் அப்படியே நகர்ந்தது.
இரவு உணவுக்காக தந்தை ராஜு காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. மகளே, எனக்கு இரவு உணவு என்று அணுவை பார்த்து தந்தை கேட்க அவள் போனில் மும்பரமாக இருந்தாள். 2 நாட்களில் நடக்கும் பார்ட்டி பற்றி பேசிக் கொண்டிருந்தாள். ஓரிரு முறை கேட்டு பார்த்த பின்பு அப்படியே உறங்கினார் ராஜு. அடுத்த நாள் காலை ரமேஷ் மற்றும் அனு இருவரும் வீட்டை விட்டு வெளியே வேலைகளுக்காக நேரமே கிளம்பிவிட்டனர். அந்த நேரத்தில் திவ்யா புதிய வீட்டிற்கு வந்தாள். அப்பா சாப்பிட்டாச்சா என்று பேச்சுவாக்கில் கேட்க, இல்லை மகளே, இருவரும் வீட்டை விட்டு கிளம்பி விட்டனர் என்றார். சற்றும் யோசிக்காமல் சமையல் அறைக்கு சென்று உடனடியாக உப்மா செய்து கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி ராஜு சாப்பிட்ட பின்பு மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக் கொடுத்தாள். தந்தை ராஜுவிற்கு ஒரே சிந்தனை, ஒருவேளை நம்மிடம் மீதம் இருக்கும் 2 கோடி பற்றி மகன் மருமகளுக்கு தெரியாமல் இருக்குமோ? விற்பனை விலை பற்றி நாமும் எதுவும் சொல்லவில்லை அவர்களிடத்தில், அவர்களும் கேட்கவில்லை. பணம் ஏதும் நம்மிடம் இல்லை என்று நினைத்து கொண்டு உறவை விட்டுவிட நினைக்கிறார்களோ என்று யோசித்த அவர் அன்று மாலையே அவர்களிடத்தில் இடத்தை விற்ற விலை மொத்தம் 4 கோடி ரூபாய், அதில் 2 கோடி செலவாகிவிட்டது, இன்னும் 2 கோடி எனது வங்கி கணக்கில் உள்ளது என்று சொல்ல ரமேஷும் அனுவும் வாயில் கை வைத்தனர். அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று விட்டு வந்தாச்சா என்று நாடகத்தை ஆட ஆரம்பித்த ரமேஷிடம், இல்லை ரமேஷ், நான் இன்னும் பேசி முடிக்கவில்லை. பணத்தை வைத்து உறவுகளையும் பாசத்தையும் வாங்க முடியாது. ஆனால் பிடித்த உறவுகளுக்கு இந்த பணத்தை எல்லாம் கொடுக்க முடியும், புரிகிறதா? நான் யாரென்றே தெரியாத பொழுது, என்னிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாத பொழுதும் யோசிக்காமல் எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்ய வந்தவர்கள் திவ்யாவும் குமாரும். அவர்களை என் மகள் மற்றும் மருமகனாக இந்த வயதில் தத்தெடுக்கப் போகிறேன். வாடகை வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களை சொந்த வீட்டில் மேலும் சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். அவ்வாறு அவர் சொல்வதை கேட்டு அனு, அப்பா, நான் உங்கள் ரத்தம், கண்டவருக்கு பணத்தை கொடுக்க நினைக்கிறீர்கள், நீங்கள் என்ன முட்டாளா என்று கேட்டாள். சிரித்தபடி தனது பையை எடுத்து பொருட்களை உள்ளே வைத்து திரும்பி பார்க்காமல் நடக்க ஆரம்பித்தார். திவ்யா வீட்டிற்கு சென்று நடந்த விஷயங்கள் அனைத்தையும் சொல்லி, 2 கோடி ரூபாய் என்னிடம் உள்ளதம்மா, 1.5 கோடி ரூபாய் அளவில் ஒரு நல்ல வீட்டை பாருங்கள், அந்த வீட்டில் நாம் வாழத் தொடங்குவோம். திவ்யாவை நான் என் மகளாக தத்தெடுக்க விரும்புகிறேன், எனது மகள் பெயரில் அந்த வீட்டை பதிவு செய்ய விரும்புகிறேன் என்றார். அப்பா, நீங்கள் எங்களுடன் இந்த வீட்டில் இருக்கலாம், ஆனால் உங்கள் பணம் எங்களுக்கு வேண்டாம், அதை நீங்கள் சம்பாதித்தது என்று திவ்யா சொன்னாள். ஒருவேளை நீங்கள் இருவரும் வராமல் இருந்திருந்தால் எனது உயிர் அங்கேயே பிரிந்திருக்கலாம். வீடு வாங்க போவது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று பிடிவாதமாக ராஜு அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்க, சரியப்பா, நீங்கள் வீடு வாங்குங்கள், நாங்கள் உங்களுடன் அந்த வீட்டிற்கு வந்து இருக்கிறோம். ஆனால் அந்த வீட்டை உங்கள் பெயரில் வாங்குங்கள், அப்போதுதான் நாங்கள் வருவோம். மாறாக எங்கள் பெயரில் அந்த வீட்டை வாங்குவதில் எங்களுக்கு இஷ்டமில்லை என்றான் குமார். கண்ணியமான பேச்சு மற்றும் ஆசையில்லாத குணத்தை புரிந்து கொண்டார் தந்தை ராஜு. அதன்படி அவர் பெயரில் வீட்டை வாங்கினார். வீட்டுடன் சேர்ந்து ஒரு உயிலும் பதிவு செய்யப்பட்டது. நான் இறந்த பிறகு இந்த சொத்து எனது வளர்ப்பு மகள் திவ்யாவிற்கு சொந்தம் என்று.